விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் அறுபத்தி ஒன்று. கிருதவீரியன் கனவில் கண்ட புத்தகம். பிதுர்தேவனே, அந்த சதுர்த்தி விரதத்தை ஆரம்பித்த மாதத்திலோ ஐந்தாவது மாதத்திலோ ஏழாவது மாதத்திலோ வரக்கூடிய சதுர்த்தியின் போது முற்சொன்னபடியே ஒரு கலம் செய்து அதன் மீது யந்திரம் அமைத்து அதன் மீது சித்தி புத்திகளோடு விளங்கும் கணேச மூர்த்தத்தை பொன்னால் செய்து வைத்து வேதாகம கிரமப்படி பூஜிக்க வேண்டும். பதினாறாயிரம் ஐயாயிரம் ஓராயிரம் நூற்றி எட்டு ஆயிரம் எண்ணிக்கையில் அவரவரால் முடிந்த மட்டும் ஆகுதி கொடுத்து குறுணி எள்ளை தானம் கொடுக்க வேண்டும். பொருள் படைத்த செல்வந்தர்கள் கோதானம் முதலான தானங்களும் செய்ய வேண்டும். இருபத்தியொரு அந்தணோத்தமர்களுக்கு அன்னதானம் செய்து அவர்கள் அருதி மிகுந்தியிருக்கும் உணவைத்தான் விநாயகரை தியானித்து சாப்பிட வேண்டும். கடைசியில் அந்த யந்திரத்தையும் திருவுருவப் பிரதிமையையும் ஆசிரியருக்கு தானம் செய்ய வேண்டும். இந்த விதிகளின்படி செய்தால் விரத பலன் கைகூடி வரும். இவ்விரதத்தை உமாதேவியார் ஆறு மாத காலம் அனுஷ்டித்து அதன் மகிமையால் ஆனந்த கூத்தரின் இடது பக்கமாக மாறினாள். தமயந்தி இவ்விரதத்தை நான்கு மாத காலம் அனுஷ்டித்து பலனால் நள்ளிரவில் நடுக்காட்டில் நடுவிலோடிய நாயகனான நளமகாராஜனை மீண்டும் தன்னிடம் திருப்பி வரப் பெற்றாள். அகத்திய மாமுனிவர் மூன்று மாதம் அனுஷ்டித்து கடல் நீரையெல்லாம் தமது கரத்தில் அடக்கி அருந்தினார். கிருஷ்ண பரமாத்மா ஒரே ஒரு நாள் விரதத்தை அனுஷ்டித்து வாணாசுரனை வதம் புரியும் ஆற்றல் பெற்று வெற்றி பெற்றார். மேலும் நானும் விஷ்ணு இந்திரன் முதலான சகல தேவர்கள் அனைவரும் விக்கினங்கள் வரும்போதெல்லாம் இந்த விக்னராஜரின் விரதத்தை பல தடவைகள் அனுஷ்டித்து வேண்டிய வரங்களையெல்லாம் பெற்றிருக்கின்றோம் என்று பிரம்மா கூறினார். பிதிர்தேவன் பேரானந்தம் கொண்டு அவரை பலவாறாகவும் வணங்கி துதித்து விடை பெற்றுச் சென்றான். பிறகு அவன் தனக்கு பிரம்மன் கூறிய சங்கட சதுர்த்தி விரதம் முதலான சகல மகிமைகளையும் ஒரு நூலாக எழுதி எடுத்து கொண்டு போய் வனாந்தரத்தில் பெருந்தவம் புரியும் தன் புதல்வனான கிருதவீரியனின் கனவில் தோன்றி நூலை அவன் கையில் கொடுத்து, குமாரனே, இப்புத்தகத்தில் அதியற்புதமான விநாயகமூர்த்தி விரதம் எழுதியிருக்கிறது. இவ்விரதத்தை நீ அனுஷ்டித்து வந்தால் உனக்கு புத்திர பாக்கியம் சித்திக்கும் என்று சொல்லி தன் உலகம் போய்ச் சேர்ந்தான். கனவிலிருந்து கண் விழித்துப் பார்த்த கிருதவீரியன் தன் கையில் தந்தை கொடுத்து விட்டு போன புத்தகம் இருப்பதைக் கண்டு பேரானந்தம் அடைந்தான். அதுவரையிலும் தான் கொண்டிருந்த மனக்கவலைகளை எல்லாம் மறந்துவிட்டு தன் அருகில் தவம் புரியும் மனைவியையும் கூவியழைத்து கொண்டு தன் நகருக்குத் திரும்பினான். அரண்மனையை அடைந்ததும் அவன் தன் அமைச்சர் முதலானவர்களுக்கெல்லாம் விஷயத்தை கூறிவிட்டு பிராமணர்களை அழைத்து வரச் செய்து தெய்வீகமாக அந்த புத்தகத்தை அவர்கள் கையில் தந்து வாசிக்கச் சொன்னான். அந்தணர்கள் அப்புத்தகத்தை பிரித்ததும் அளவற்ற ஆச்சரியம் கொண்டு, பூமானே, உம் பாக்கியமே பாக்கியம். இதில் விநாயகர் விரதத்தை பிரம்மதேவன் சொல்ல கேட்டு எழுதியதாக இருக்கிறது. நாங்கள் இதுவரையிலும் எவ்விடத்திலும் இந்த விரதத்தை பற்றி கேட்டதே இல்லை. இப்போது உம் தவ வலிமையால் நாங்களும் இதை பற்றி அறியும் பாக்கியம் பெற்றோம் என்று கூறிவிட்டு புத்தகத்தை அவன் கையில் கொடுத்து விட்டு சென்றார்கள். கிருதவீரியன் அன்று முதல் தொடங்கி சங்கட சதுர்த்தி விரதம் அனுஷ்டிப்பதற்கு வேண்டிய அதியற்புதமான பொருட்களையெல்லாம் தன் குலகுருவான அத்திரி மகாமுனிவரின் ஆசியுடன் சேகரிக்கத் தொடங்கினான். மாசி மாத கிருஷ்ண பட்சத்து அங்காரக சதுர்த்தி தினத்தன்று கிருதவீரியன் உதய காலத்தில் நீராடி பேருவகை கொண்டு முறையாக விபூதி பூசி உத்ராட்சம் பூண்டு சிற்ப நூற்படி தூய மண்ணினால் செய்த கணபதியின் திருவுருவம் ஒன்றையும் தூய்மையான ஓர் இடத்தில் வைத்து ஆதிசைவ வேதியர்களைக் கொண்டு பாராயணம் செய்வித்து அவர்கள் நடுவேயிருந்து முறைப்படி நியாசம், ஆசமனம், பூசுத்தி முதலானவற்றை செய்து சங்கல்பம் கூறி விநாயக சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்கலானான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.